Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு என்ன அதிர்ஷ்டம் நமக்கு இருக்கு, என்ன விஷயங்கள்லாம் நமக்கு நல்ல விஷயங்களாக காத்திருக்கிறது, எல்லாத்தையும் நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான rasi palangal மூலமாக நாம் இப்போ பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. ஏன்னா மற்ற ராசியை நீங்க வந்து அதற்குண்டான பலன்கள்லாம் பார்த்துக்கிட்டு உங்க ராசிக்காக நீங்க வெயிட் பண்ண தேவையில்லை. டைரக்டா உங்க rasi palangal நீங்க பார்த்துக்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக நீங்க இருக்கீங்கன்னா இப்பவே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க, இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் காத்திருக்கு, ஞாயிற்றுக்கிழமை காத்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தமிழ் மாத பிறப்பு தினங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசியிலேயே ராசிதிபதி சுக்கிர பகவான் வலுவாக இருக்கிறார் நண்பர்களே. மேலும் ஏழாம் இடத்திலிருந்து குரு பகவான் வந்து ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. மூன்றாம் இடத்துல சூரியனும் நான்காம் இடத்துல சனி பகவானுடன் சந்திர பகவானும் இணைந்து காணப்படுகிறார்கள். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான முயற்சிகளை நீங்கள் செய்து அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாள்ங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இயல்பாகவே நிறைய விஷயங்களை முயற்சி செய்யக்கூடிய அந்த ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் வெகு சிறப்பாக இருக்கும். எனவே உங்க குழந்தைகள் உங்கள் மூலமாக நிறைய கல்வி சம்பந்தமான விஷயங்களை நல்ல பெனிஃபிட்டை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. ஒருவேளை நீங்க மாணவர்களாக இருந்தால் உங்களுக்குமே அதிகமான மதிப்பெண்கள் பெறக்கூடிய வகையில கல்வியில நல்ல முன்னேற்றகரமான சூழல் இருக்குங்க. அதை யூஸ் பண்ணிக்கோங்க. சிறந்த ஒரு நாள், மிகச்சிறந்த முன்னேற்றங்கள் உங்க கல்வியில இப்ப கிடைக்கக்கூடிய ஒரு நாள். நல்ல மதிப்பெண்கள் பெற்று அதிக தேர்ச்சி நீங்கள் பெறக்கூடியதாக இருக்குங்க. என்ன பிரச்சனையே தெரியாத அந்த மாதிரி சில இனம் புரியாத குழப்பங்கள் வந்தாலும் அது நீங்கிவிடும். அதனால நீங்க அதை பத்தி கவலைப்பட தேவையில்லைங்க. முயற்சிகளுக்கு ஏற்ப நல்ல முன்னேற்றமும் இன்னைக்கு இருக்குங்க.
உங்களது நண்பர்கள் மூலமாக இன்னைக்கு கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் இருக்கலாங்க. எனவே நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றுவது ரொம்ப அவசியம். எதிர்பாராத சில செலவுகளும் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். அதனால கையிருப்புகள் குறையாம நீங்க பார்த்துக்க வேண்டியது ரொம்ப அவசியமுங்க. தேவையில்லாத அனாவசிய செலவுகள் என்னங்கிறத நீங்க வகைப்படுத்தி அதெல்லாம் தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் சிறப்பானதாக மாறும். கொஞ்சம் சேமிப்புல ஆர்வம் செலுத்துங்க. இல்லை இன்றைய தினம் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். உங்க சொந்த பந்தங்கள் வழியில நீங்க கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா இருக்கணுங்க. கொஞ்சம் அனுசரித்து போறது இன்னைக்கு நல்லது.
இறை வழிபாடுகள் சார்ந்த பயணங்களை இன்னைக்கு நீங்க ஆன்மீக பயணங்களை மேற்கொள்ளணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த மாதிரி பயணங்களுக்கான வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கிறதுங்க. வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வருங்க. லாபகரமான வாய்ப்புகளாக அது அமைந்திருக்கும். அதனால கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடிய பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க மூலமாக சில மறைமுகமான ஆதரவு கூட இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ அதன் மூலமாக வேற லெவலில் சந்தோஷம் பெருகும். உங்களுக்கு வியாபார முன்னேற்றத்திற்கான வழிமுறைகள் அதன் மூலமாக உருவாகுங்க. இப்பொழுது நீங்கள் முக்கியமான சில முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா தனித்து செயல்படாதீங்க. சில முக்கியமான நபர்கள் தகுந்த எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு அதுக்கப்புறமா நீங்கள் முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு டிசைட் பண்ணலாம். முயற்சிகள் நிறைய செஞ்சீங்கன்னா அதிகமான வெற்றிகள் கிடைக்குங்க. இயல்பாக அதை செய்யக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. அற்புதமான ஒரு நாள். நீங்க எப்போ பார்த்தாலும் மற்றவங்களை குத்தம் சொல்லக்கூடிய அந்த மனப்போக்கை வந்து இன்னைக்கு குறைச்சிக்கிறது நல்லது நண்பர்களே. இல்லைன்னா அது உங்கள் மேல சொல்ல கம்ப்ளைண்ட்டை கொடுப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிவிடும். அதனால மற்றவங்க என்ன செய்தாலும் அவர்களுக்கு உண்டான குற்றம் குறைகளை எப்போது பார்த்தாலும் நீங்க வந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறதை தவிர்த்து விட்டு பாசிட்டிவாக அவர் செய்த விஷயங்களை பற்றி நீங்க பேசலாம் அல்லது அமைதியாக இருந்தது நல்லதுங்க நண்பர்களே. மற்றவங்களை அதிகமாக கேலி கிண்டல் பண்ணக்கூடாது. ஏன்னா அதன் மூலமாக உங்களுடைய இயல்பான நகைச்சுவை உணர்வு வந்து காணாமல் போயிடும். ஸோ அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. இப்பொழுது தற்காப்பு தான் ரொம்ப முக்கியங்கிறதுனால நீங்கள் வந்து எந்த விதமான குற்றச்சாட்டு உங்கள் மீது விழுந்தாலும் அதை நீங்கள் சிறப்பாகவே சமாளிப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு டிஃபென்சிவாக இன்னைக்கு இருக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குதுங்க. பல்வேறு வழியில பண வரவுகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. வயதில் மூத்த சில குடும்ப உறுப்பினருடைய ஆலோசனைகள் மற்றும் ஆசீர்வாதம் இன்னைக்கு உங்களுக்கு உங்களை தனிப்பட்ட பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக கிடைக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு அதீதமான அன்பை காட்டி ஒருவருக்கொருவர் அன்பு மழையில் உருகி கரைந்து விடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இப்பொழுது நீங்கள் உங்களது காதலருடன் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக நீங்கள் மாற்றிக்க முடியும். அன்பின் ஆனந்தத்தை இன்றைய தினம் அனுபவிக்கக்கூடிய வகையில் உங்கள் காதல் வாழ்க்கை இன்னைக்கு அமையும். உங்க பர்சனாலிட்டி இம்ப்ரூவ் பண்றதுக்கு நீங்க இன்னைக்கு என்ன முயற்சிகள் செய்தாலும் அது உங்களுக்கு திருப்தியாக முடியுங்க. அதனால நீங்க அதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். சில அன்பர்கள் வந்து மேரேஜ் இப்போ வேண்டாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்க பேரண்ட்ஸ் வந்து வற்புறுத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. நீங்க விருப்பப்படாவிட்டாலும் உங்களுக்கு வீட்டில் வந்து திருமண பேச்சுக்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் சங்கடங்கள் இருந்தாலும் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவே இன்னைக்கு அமையும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் வெவ்வேறு வகையில் நன்மைகளை பெற முடியும். உங்களுக்கு நல்ல தகவல் நண்பர்கள் மூலமாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பழைய கடன் பாக்கியெல்லாம் இப்போது வசூல் செய்து கொள்ள முடியும். அதனால வியாபாரம் சிறப்பாக இருக்கு நண்பர்களே. பண வரவுகள் பழைய பாக்கிகள் மூலமாக உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது நண்பர்களே. மாற்று மருத்துவம் நீங்கள் செய்யலாம். அதன் மூலமாக உங்களது உடல் ஆரோக்கியத்தில் இருக்கிற குறைபாடுகளை நீக்கிக் கொள்ள முடியும். வழக்கமான ட்ரீட்மெண்ட்டை பார்க்கறது இல்லாமல் இன்னைக்கு கொஞ்சம் மாற்றி யோசிக்கலாம். மாற்றி ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க. பக்கபலமாக இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்களுடைய எண்ணிக்கை இன்னைக்கு உங்களுக்கு கூடக்கூடிய வகையில சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. உறுதுணையாக நிறைய பேர் இன்னைக்கு இருப்பாங்க. நல்ல தகவல் வந்து சேரும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். திருமணமான நண்பர்களுக்கும் இல்லற வாழ்க்கையில மிகச்சிறந்த மகிழ்ச்சிகள் இன்னைக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மாலை நேரத்தை அல்லது இரவு உணவை வந்து உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் உங்கள் விருப்பப்படி நீங்கள் வந்து உங்களது வாழ்க்கை துணையுடன் சிரித்து பேசி மகிழக்கூடிய கலகலப்பான ஒரு நல்ல சூழல் இருக்குங்க. அதனால குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக தித்திப்பாக மாறும். நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. தேவையில்லாத குழப்பங்கள் மனசுல இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்க வந்து நீக்கிவிட்டு உங்க வேலைகளை நீங்க பார்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். வேலைகளை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நீங்க மகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட
நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ஆரஞ்சு கலர் பயன்படுத்தலாங்க. ஆரஞ்சு கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 1, ஒன்றாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரம் நண்பராக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் சில இடம் புரியாத குழப்பங்கள் ஏற்படலாங்க. ஆனாலும் அதை நீங்கி விடுங்கிறதுனால அதையும் நினச்சிட்டு நீங்கள் நேரத்தை வீண் பண்ண தேவையில்லை. ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக, நண்பர்கள் மூலமாக கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் இருக்கலாம். ஸோ திட்டமிட்டு செயலாற்றுங்கள், அலைச்சல்களை தவிர்க்க முடியும். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் சொந்த பந்தங்கள் வழியில கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. ஆன்மீக பயணங்கள் சார்ந்த விஷயங்களை இன்னைக்கு உங்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள், கொஞ்சம் அனுசரித்து போங்க. விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க வியாபாரத்துல நல்ல ஆதரவு உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் மூலமாக கிடைக்குங்க. சில மறைமுகமான ஆதரவு கூட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறதுங்க. நல்ல லாபகரமான வாய்ப்புகளும் உங்களுக்கு வியாபாரத்தில் உருவாகும். முக்கியமான சில முடிவுகள் எடுக்கும்போது தகுந்த ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொள்ள தவறாதீங்க. முயற்சிகள் நிறைய செய்யக்கூடிய வெற்றிகரமான ஒரு நாள்கள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.